Welcome to Mummy's Samayal. இன்னைக்கு வந்து நம்ம இந்த நாட்டுக்கோழி ரசம் பண்ண போறோம். எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து நாட்டுக்கோழி கால், அதனுடைய எலும்பு அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். கூட நம்ம வந்து தேங்காயும் எடுத்து வச்சிருக்கோம், தேங்காய் பாலுக்காக. அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி, கொத்தமல்லி எடுத்திருக்கோம். ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கோம், கொத்தமல்லி இலை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுல புளி கரைசல் யூஸ் பண்ண போறது இல்லை, அதுக்கு பதிலாக லெமன் ஆட் பண்ணுவோம், அதை பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கான பெப்பருக்கான அந்த பொடி, ஸோ அந்த பெப்பருக்கான பொடி வந்து சாரி, இந்த ரசத்துக்கான பொடி வந்து சாரி, பெப்பர், சீரகம், பூண்டெல்லாம் போடுறோம். போட்டு இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுங்கன்னா அதை மிக்சியில போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம்
லெமன் உள்ள.
ஓகே, இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. ரெண்டு தக்காளி எடுத்தோம், அது கூட மல்லி, அது கூட தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த லெமனை வந்து நம்ம புழிஞ்சுட்டுக்கலாம். ஸோ இந்த கொட்டையெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்க புளியணும். ஓகே, ஸோ இதை நல்லா புழிஞ்சிட்டு இப்போ இது நம்ம பண்ணிட்டு இருக்க நேரத்திலேயே வந்து அம்மா வந்து தேங்காய் பால் வந்து நல்லா எடுத்து தந்துட்டாங்க. இதை வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். தேங்காய் பால் பாருங்க, இதுல மல்லித்தலை போட்டு வச்சிருங்க. அப்பதான் அந்த மல்லித்தலையும் தேங்காய் பால் எசன்ஸும் வந்து இறங்கி நிற்கும். ஸோ தேங்காய் பால் தான் வந்து எலும்பு ரசத்துக்கு மெயின். ஸோ அந்த லெமன் புழிஞ்சாச்சு, இதுவும் இது பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் ஓரமா வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த எலும்பு இருக்கு பாருங்க, இந்த எலும்பை வந்து நம்ம தட்டி போடணும். ஸோ எலும்பு ரசம் கட்டிட்டு ஸோ இடிகள் எடுத்துக்கிறோம். இடிகள் இல்லை நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு கல் இருக்கும், அதை வச்சு நீங்க இந்த எலும்பை தட்டுங்க. இதை வந்து நல்லா நல்லா தட்டிடுங்க. ஸோ ரொம்ப தட்டணுங்கிறதுல பாருங்க, ரத்தம் வர அளவுக்குலாம் தட்டணும் வேண்டாம், சென்சார்க்குள்ளார போயிடும். ஓரளவுக்கு அந்த எலும்பு லைட்டா நொறுங்குற மாதிரி தட்டி நாம வந்து இங்க தனியா எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொன்றா தட்டணும், நான் பாட்டுக்கு நிறைய தட்டிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி நல்லா வெளியே வரணும். அந்த உங்களுக்கு அது பண்ண பண்ணவே நல்ல ஒரு ஸ்மெல் வரும்.
ஸோ அது எல்லாத்தையும் வரணும். ஸோ உங்களுக்கு அந்த எண்ணெய் கையில படும், அதாவது அந்த ஆயில், அந்த போன்ல இருந்து வர ஆயில் எல்லாத்தையும் தட்டிக்கிறோம். ஸோ எல்லாம் தட்டிட்டு நம்ம வந்து இதுல இருக்க இந்த ஆயிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் கலந்து போடுறோம் தேங்காய் பால். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிறோம். குக்கர் எடுத்துட்டு இதை வந்து ஒரு விசில் விடணும். ஏன்னா அப்படியே விட்டோம்னா வேகாது. அதுக்காக இந்த எலும்பு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மிளகு, நீங்க இந்த குழம்பு பண்ணும் போது, சிக்கன் குழம்பு பண்ணும் போது எடுத்திருப்பீங்க. ஸோ அதுல இருந்து கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆட் பண்ணிட்டு இதை வந்து விசில் விட்டுருங்க. ஒரு 2 விசில் 3 விசில் நல்லா கசிஞ்சு வர மாதிரி விட்டுருங்க. ஸோ இதுக்கு மிளகு இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த சீரகம் குருமிளகெல்லாம் அரைக்கிறீங்கல்ல, அப்பவே வந்து இந்த மிளகாய் அந்த மல்லி அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு குறை குறைன்னு அரைச்சு இதுல போட்டு வேக விட்டுருங்க. ஸோ இப்போ வந்து இந்த இதுல இது வேற சைட்ல வந்து உங்களுக்கு விசில் வந்துட்டு இருக்கு. So no problem. இப்போ வந்து இது கூட தண்ணி நல்லா அந்த முங்குற அளவுக்கு ஊத்திட்டு நெக்ஸ்ட் வந்து லைட்டை போட்டு இங்க வச்சு இப்போ இதை வந்து நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அங்க விசில் வந்துட்டே இருக்கு. நீங்க வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ அந்த அந்த மிளகுக்கு வச்சோம் பாத்தீங்களா, அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கணும் அப்படின்னா ரசம் ரெடி. ஸோ அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம், விசில் வரட்டும். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இப்போ ரசத்துக்கு வந்து விசில் ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் கூல் பண்ணி இப்போ எடுத்துருவோம். அந்த கேப்ல நம்ம வந்து கடாய் வச்சுக்கிறோம். கடாய் ஏன் வைக்கிறோம் அப்படின்னு பாத்துட்டீங்க அப்படின்னா தாளிக்கணும், அதுக்காக தான். ஸோ கடாய் வச்சாச்சு. எண்ணெய் கையில எடுத்து வச்சுக்கலாம். கடாயில வந்து தண்ணி இல்லை அப்படின்னா இப்பவே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்க தண்ணி இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிடாதீங்க. அம்மா இது தேங்காய் எண்ணெய் தானே?
ஆமா.
ஸோ தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிருக்கு. அளவா ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து ரசம் ரசமா இருக்கணும், எண்ணெய் ரசமா இருக்கக்கூடாது, எலும்பு ரசமா தான் வேணும் நம்மளுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பீடா வச்சுக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம அது என்ன இது இதாகணும், கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம். ஸோ சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். சீரகம் லைட்டா போதும், நீங்க வந்து எவ்வளவு போடணும் அப்படின்னு கேட்க தேவையே இல்லை, லைட்டா போட்டா போதும். அது வந்து அகத்தை சீர் பண்றதுக்கு வேண்டியதான் சீரகம் போடுறோம், அவ்வளவுதான். என்னடா பொங்கை ஏறுதுன்னு பாக்காதீங்க. இது லைட்டா போட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து ஆட் பண்ணிடுறோம்.
So இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப கலக்கி வச்சோம் பாத்தீங்களா, ஸோ சேம் விழுது அந்த தேங்காய் பால், தக்காளி இதெல்லாம் கலக்கினது. தக்காளிலேயே வந்து புளிப்பு வந்துடும். ஸோ அது வந்து நம்ம கொண்டு வந்துடணும். இப்போ வந்து இது கொஞ்சம் இது ஊத்துன பிறகு நெக்ஸ்ட் வந்து இந்த கூல் பண்ணி வச்சிருக்க அந்த சிக்கன் லெக், ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நான் வந்து இந்த சிக்கன் லெக் ஆட் பண்றேன். இல்ல நான் வந்து நல்லி போட்டு தான் குழம்பு வைக்கணும், அதாவது சாரி ரசம் வைக்கணும் அப்படின்னா நீங்க நல்லியும் போட்டுக்கலாம், இல்ல ஆட்டுக்கால் போடலாம். ஸோ அது மாதிரி எல்லாம் போட்டு வைக்கலாம். ஆட்டுக்கால் போட்டீங்கன்னா பாயா வரும், அது வந்து ரசத்துக்குள்ள வராது. ஆனா இந்த கோழிக்கால் போட்டோம்னா உங்களுக்கு ரசத்துக்குள்ளார வந்துடும். ஸோ இது போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிட்டு அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்க மறுபடியும் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப இருக்கக்கூடாது, பட் அதே அளவுக்கு கம்மியா இருந்ததுன்னா நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். அதுதான் வந்து கான்செப்ட். தேவையான அளவுக்கான ஒரு விளக்கமே வந்து மீனிங் வந்து இதுதான். ஸோ நம்ம வந்து அதிகமா இருக்கக்கூடாது. அதிகமா இருந்ததுன்னா வந்து சாப்பிட முடியாது. ஸோ அதை தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணணும். இதே வந்து அளவா போட்டுட்டோம்னு வைங்களேன், அப்புறம் வேணாலும் நம்ம வந்து சரி பத்தல அப்படின்ட்டு மறுபடியும் வேணாலும் கொஞ்சம் போட்டு சாப்பிடும் போது சாப்பிட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா.
ஆமா, இப்போ இது நம்ம புளிப்பு பத்தலைன்னு வைங்களேன், அப்போ வந்து நீங்க லெமன் கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஸோ டேஸ்ட் வந்து உப்பு கரெக்டா இருக்கான்னு பார்க்கறதுக்கு வேண்டியதான். சூப்பரா இருக்குங்க. இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு சூப்பரா இருக்கும். நல்லா பண்ணுங்க. புளிப்பு பத்தலைனாலும் ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு பத்தலைனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ரெசிபியோட சந்திக்கிறேன். பார்ப்போம். நல்லா அந்த பபிள்ஸ் வரும். இந்த ஒரு கொதி வந்ததுனாலே நீங்க வந்து ஆஃப் பண்ணிடணும். அப்பதான் வந்து ரசம் சூப்பரா இருக்கும். ரொம்ப கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசமா இருக்காது, அது வந்து ஒரு கிரேவியா மாறிடும். ஓகே, கொதிச்சிருச்சு. இதை வந்து நீ ரசத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் சாதத்துக்கு. சரி, அடுத்த வீடியோ கூட பார்ப்போம். பாய்.